ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. பிரசித்தி பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தலங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி திருக்கோயில் கார்த்திகை பெருவிழா நடைபெற்று வருகிறது. ஆண்டு முழுவதும் ஸ்ரீ யோக நரசிம்மர் கண்மூடி தியான நிலையில் அமர்ந்து அருள்பாலிப்பதும், கார்த்திகை மாதம் மட்டும் தியான நிலையை துறந்து கண் திறந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதாக ஐதீகம். அதனால் கார்த்திகை மாதத்தில் குறிப்பாக சனி ஞாயிறு கிழமைகளில் பக்தர்களின் கூட்டம் அதிகரிக்கும். இந்நிலையில் தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வர். இன்று கார்த்திகை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே ஸ்ரீ யோக நரசிம்மரை காண குவிந்தனர். இதனிடையே பிரம்ம தீர்த்தம் என்னும் தக்கான் குளத்தில் புனித நீராடி அதன் அருகே முப்பத்தி இரண்டு அடி உயரமுள்ள ஆஞ்சநேயரை தரிசனம் செய்து ரோப்கார் சேவை பயன்படுத்தியும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐந்து படிகள் ஏறி ஸ்ரீ யோக நரசிம்மர் மற்றும் அமிர்தவல்லி தாயார் சுவாமிகளை தரிசனம் செய்து வருகின்றனர். இதனிடையே பக்தர்கள் வருகையொட்டி பக்தர்களின் வசதிக்காக சோளிங்கர் அரசு பணிமனை சார்பில் பத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் சோளிங்கரிலிருந்து அரக்கோணம், வாலாஜா உள்ளிட்ட பகுதிகளுக்கு சிரமமின்றி செல்ல சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இன்று மட்டும் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சுவாமியை வழிபட்டுள்ளனர் என ஆன்மீக அன்பர்கள் கூறுகின்றனர். தொடர்ந்து பக்தர்களின் பாதுகாப்புக்காக நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.